திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்ற வலியுறுத்தி கலவரத்தில் ஈடுபட்ட மேலும் 20 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து மனுதாரரான ராம ரவிக்குமார் இந்து அமைப்பினர் 60க்கும் மேற்பட்ட CISF வீரர்களுடன் திருப்பரங்குன்றம் மலை உச்சிக்கு செல்ல முயன்றபோது அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் கலவரத்தில் ஈடுபட்டனர். இதில் இரு காவலர்களுக்கு காயம் ஏற்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உட்பட 93 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த நிலையில் இந்து ஆலய பாதுகாப்பு குழு மற்றும் பாஜகவை சேர்ந்த மேலும் 20 பேர் மீது திருப்பரங்குன்றம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதற்கிடையே சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மதத்தை வைத்து குழப்பத்தை ஏற்படுத்த நினைப்பவர்களின் ஆசை தமிழ்நாட்டு மண்ணில் பலிக்காது என்று தெரிவித்தார். இது திராவிட மண், தமிழ் மண் என குறிப்பிட்ட அவர், குழப்பத்தை ஏற்படுத்த திமுக அரசும் இடம் கொடுக்காது, தமிழ்நாட்டு மக்களும் விரும்ப மாட்டார்கள் என்று கூறினார்.